தில்லி இளவரசி, அத்தியாயம் 4. பெரிய பெருமாளின் எண்ணமோ வேறு விதமாயிருந்தது. சயனித்திருக்கும் அரங்கனை கண் இமைக்காது பார்த்தார். இத்துணை நெருக்கடியிலும் புன்னகை மாறாமல் எப்படி உன்னால் அமைதியாக இருக்க முடிகிறது அரங்கா? பொறுப்பினை எங்கள் தலையில் சுமத்திவிட்டாயே என்கின்ற ஏகாந்தமா? எது நடப்பினும் நல்லதற்கே என இப்போது நினைக்க தோன்றவில்லையே. வரும் எதிரிகளுக்கு நீ யார் என்பது கூட தெரியாதே. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் நீ பூண்டிருக்கும் ஆபரணங்களும் கொண்டிருக்கும் செல்வமும் தானே. வெறும் கல் என்கிறார்களே உன்னை. கேட்டுக்கொண்டு கல்லாய் நீயும் சமைந்து போய் உள்ளாயே. பெரிதாக ஏதோ திட்டமிட்டு விட்டாய் நீ என்பது தெளிவாகவே புரிகிறது. சோதனைகள் அதிகம் என்ற பின் அதனால் விளையப்போகும் விளைவின் வீரியமும் அதிகமாகத்தான் இருக்கும். உன் நகரமே இன்று வெறிச்சோடி போய்விட்டது. உன்னை விட்டு விலக ஒருபோதும் நினையாத உன் அடியவர்களோ உன் சரணமே போதுமென இங்கு வந்து தங்கிவிட்டனர். என் எதிரிக்கு கூட வரக்கூடாது என்று நான் அனுதினமும் நிலைக்கும் நிலை இன்று எனக்கு இப்போது. அழகிய மணவாளனாய் ஒவ்வொருவர் மனதிலும் உலாவரும் அரங்கனான உன்னை இனி மறுபடியும் எப்போது காண்பேனோ என்பதை அறியாமலேயே கல்லான திரை கொண்டு உன்னை மூடப்போகிறேன். என் கையாலேயே பெரும் பெரும் கற்களை கொண்டு சுவர் அமைக்கப் போகிறேன் உன்னை மறைத்து, சிறு இடைவெளி கூட இல்லாமல். மீண்டும் எப்போது உடைத்து காண்போம் உன்னை என்பது எவருக்கும் தெரியாது. எப்படி உயிர் வாழப் போகிறோம் உன்னை காணாமல் என்பதும் எங்களுக்கு தெரியாது. இதுவரை எனக்கென்று எதுவுமே உன்னிடத்தில் கேட்டதில்லை. உமது கட்டளைகள் நிறைவேற்றும் சேவகம் மட்டுமே என் கடன் என்று இருந்துவிட்டேன். இன்று முதல் முறையாக உம்மிடமிருந்து எனக்கு ஒரு வாக்கு தேவை அரங்கா. எவர் அழைப்பினும் எது நடப்பினும் நானாக வந்து இந்த கல் திரையை பிளந்து கருவறையை திறந்து உன்னை காணாத வரை வேறு எதற்காகவும் நீ இங்கிருந்து வெளியே வரக்கூடாது அரங்கா. எப்படி உன்னை அலங்காரத்தோடு இப்போது விட்டு செல்கிறேனோ அப்படியே அலங்கார புருஷனாய் அடுத்த முறை நான் காணும் போது என் கண் நிறைய வேண்டும் அரங்கா. நிறைவேற்றுவாய் எனது இந்த வேண்டுதலை. எனக்கு உறுதி கொடு. எதையாவது செய்து எனக்கு உணர்த்தி காட்டு. மனமுருக இறைஞ்சி நின்றார் பெரிய பெருமாள். ஐயா ஐயா, யானை கொட்டிலில் உள்ள அரங்கன் இடம் பெயர மறுக்கிறார். எதிரிகளால் ஆபத்து ஏற்படுமோ என்று வேறிடத்தில் கட்டி வைக்க எண்ணம் கொண்டோம். எது கூறியும் கேட்கவில்லை. என்ன செய்தும் பலனில்லை. நீங்கள் வந்து கூறாமல் இடம் விட்டு நகரமாட்டார் என்றே தோன்றுகிறது என ஓடி வந்த ஒரு கோயில் பணியாள் கூற, கொட்டிலில் கட்டி வைக்கப்பட்டிருந்த அரங்கன் எனும் நாமம் கொண்ட யானையின் பிளிரல் ஓசை கூடவே கேட்டது. திரும்பி அரங்கனின் கண்களை பார்த்தார். பிறகு பணிந்தார்.
இது போதும் அரங்கா, புரிந்தது எனக்கு என்று கூறிய வண்ணம் திரும்பி அந்த பணியாளை பார்த்தார். போ, வருகிறேன் என்றார். பஞ்சு கொண்டானை நோக்கி திரும்பிய அவர், ஆரம்பிக்கலாமா பணியை? இதற்கு மேல் தாமதப்படுத்துவது என்பது இயலாது. இரவுக்குள் கல்திரை அமைக்கப்பட வேண்டும். நாளைக்குள் காய்ந்துவிட வேண்டும். இயன்றால் நாளையே இந்த சுவரில் உள்ளிருக்கும் அரங்கனை போன்றதொரு ஓவியம் வரையப்பட்டுவிட வேண்டும். அதுவரை எதிரியின் படைகளை சமாளிக்க இயலுமா? கேட்டார் பெரிய பெருமாள். இயலும். நம்மிடம் இருப்பவர்களை கொண்டு 3 நாட்கள் வரை சமாளிக்க இயலும். அரங்கனின் கோட்டையினை தகர்த்து உள்ளே நுழைய அத்துணை எளிதாக முடியாது. அதற்குள் நாம் நினைத்தவற்றை செய்துவிட இயலும். ஆனால் என்று இழுத்தார் பஞ்சு கொண்டான். ஆனால் என்ன? சொல்ல வருவதை கூறுங்கள். அதுவரை நாம் எதனை வணங்குவது? ஓவியத்தினை வணங்க இயலாதே. நாம் வரைவதுதானே அது. அதை வரையவும் ஒரு நாள் ஆகுமே கேட்டார் பஞ்சு கொண்டான். அதுவரை உற்சவரான அழகிய மணவாளன் இங்கு இருக்கட்டும். ஒரு மேடை அமைத்து அவரை இருத்தி வையுங்கள். அரங்கன் இல்லாத குறையை அழகிய மணவாளன் தீர்த்து வைப்பார். அதனை ஆமோதித்து தலையசைத்து கொண்டார் பஞ்சு கொண்டான். சரி, வேலையை தொடங்குங்கள். அதற்குள் நான் அந்த அரங்கனை இடம் மாற்றிவிட்டு வருகிறேன் என்று கூறியபடி யானை கொட்டகையினை நோக்கி நடந்தார் பெரிய பெருமாள். முதல் வரிசையில் கற்கள் அடுக்கப்பட்டன. அரங்கனை மறைக்க மாலிக் கபூர் படைகள் கொள்ளிடக்கரையை கடக்க ஆரம்பித்தன. இரண்டாம் வரிசை, மூன்றாம் வரிசை என வரிசை வரிசையாக கற்கள் அடுக்கப்பட்டு சுண்ணாம்பு கலவை கொண்டு பூசப்பட்டன. மாலிக் கபூரின் படைகள் கொள்ளிடம் கடந்து திருவரங்கத்தை நோக்கி பயணித்தன. அரங்கனின் யானை கொட்டகையை விட்டு இரண்டாம் சுற்றில் மறைவான ஓரிடத்திற்கு மாற்றப்பட்டது. அதே நேரம் மாலிக் கபூரின் யானை திருவரங்கத்து மண்ணில் தன் காலை பதித்தது. கடைசி வரிசை சுவர் அமைத்து கடைசி கல் வைக்கப்பட போகும் தருணம். பெரிய பெருமாள் உள் நுழைந்தார் கருவறை நோக்கி. அந்த சிறிய இடைவெளி வழியே அரங்கனை முழுமையாக தரிசித்தார். பஞ்சு கொண்டானும் தரிசித்தார். இடைவெளியினை அடைக்கும் கடைசி கல்லும் வைக்கப்பட்டு பூசப்பட்டது. அந்தணர் ஒருவர் மூர்ச்சையாகி விழுந்தார். பெரிய பெருமாளுக்கும் பஞ்சு கொண்டானுக்கும் தங்களின் பார்வையே பறிபோனதாக தோன்றியது. தொண்டை வரை துக்கம் அடைத்தது. இனி அரங்கனை காண இயலாது என்ற எண்ணமே அவர்களது வலிமையை புரட்டி போட்டது. கண்கள் இரண்டையும் நிறைத்துள்ள நீர்த்துளிகளை துடைத்தபடி வெளிவந்தனர் இருவரும். கருவறை கல் திரையால் மறைக்கப்பட்டுவிட்டது என்ற செய்தி அறிந்ததும் அரங்கா அரங்கா என்று கூக்குரல்கள் விண்ணை பிளந்தன. அது மாலிக் கபூரின் படைகளுக்கும் கேட்டது. இந்நேரம் எதிரி படைகள் நகரில் நுழைந்திருக்கும். என்ன திட்டம் வைத்துள்ளீர்கள் அரையரே? சென்று தாக்குவதா அல்லது நின்று தாக்குவதா? எதை செய்ய எண்ணம் என்று கேட்டார் பெரிய பெருமாள். சென்று ஏதும் ஆகப் போவதில்லை. அதனால் அரங்கனின் கண் முன்னே நின்று தாக்குவதாகவே எண்ணம். 300 வீரர்களுக்கு மேல் தேரமாட்டார்கள் நம்மிடம். உள்ளே ஆயிரக்கணக்கில் மக்களும் உண்டு. அவர்களிலும் சிலரை பயன்படுத்தி கொள்ளலாம்.
நேரடியாக பதில் தேவை. எத்தனை நாட்கள் தாக்கு பிடிக்க இயலும் நம்மால்? கேள்வியை கூர்மையாக்கினார் பெரிய பெருமாள். அதிகபட்சம் 3 நாட்கள் எதிரிகளை இரண்டாம் சுற்றிற்கு வர முடியாத அளவிற்கு தடுக்க இயலும். அதன் பின் அரங்கன் விட்ட வழி என்றார் பஞ்சு கொண்டான் தழுதழுத்த குரலில். நல்லது, நான் சென்று உணவு ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு வருகிறேன். நீங்கள் தாக்குவதற்கான வேலைகளை தயார்படுத்துங்கள் என்று பெரிய பெருமாள் கல் திரை சுவர் பூசி கொண்டிருப்பவர்களில் ஒருவனை அழைத்தார். நாளைக்குள் பூச்சு காய்ந்து விடுமா? மேலே ஓவியம் வரையப்பட வேண்டுமே என்று கேட்டார். நாளை இரவுக்குள் அப்பணியும் முடிந்துவிடும் என்றான் அவன். நல்லது, முதலில் கல் திரைக்கு முன்பு ஒரு சிறு பீடம் அமையுங்கள். அதில் அழகிய மணவாளரை எழுந்தருளச் செய்ய வேண்டும். நாளை காலை நாம் சேவிக்க அழகிய மணவாளராவது இருத்தல் வேண்டும் அங்கு. முக்கிய விஷயம், பீடத்தோடு உற்சவரை சேர்த்து வைத்து பூசிவிடாதீர்கள். எப்போது தேவைப்படினும் உற்சவரான மணவாளரை தனியே எடுக்கும்படி அமையுங்கள் என்றார். ஐயனே, நாச்சியார் விக்கிரகங்கள் பற்றி கூறவில்லையே என்ற கேள்வியோடு நின்றார் ஒரு வைணவர். இரண்டாம் சுற்றின் தென் மூலையில் இருக்கும் வில்வ மரத்தின் கீழே இடம் பார்த்துள்ளேன். மஞ்சள் நீர் தெளித்து மூலிகை இலைகளோடு சேர்த்து புதைத்து வைக்கலாம். அடையாளத்திற்கு ஒரு துளசி செடியை நட்டு வையுங்கள். புதிதாக இல்லாமல் சற்று வளர்ந்த துளசியை வேறிடத்திலிருந்து கொண்டு வந்து வையுங்கள். தற்போது பள்ளம் தோண்டியதற்கான அடையாளத்தினை அது மறைத்துவிடும் என்றார் பெரிய பெருமாள். நல்லது என்று அந்த வைணவர் கூறி முடிக்கும் முன்பு, இப்பணிக்கு வேதாந்த தேசிகரை உதவிக்கு இருக்கச் சொல்லி நான் வேண்டிக் கொண்டதாக கூறுங்கள். நாச்சியார்கள் மேல் அளவற்ற பற்றுடைய அவர் செய்யும் போது தவறுகள் எதுவும் நிகழாது என்பது என் எண்ணம் என்று முடித்தார். 85 பிரயத்தில் இருக்கும் வேதாந்த தேசிகரை நோக்கி அந்த வைணவர் செல்ல உணவு தயாரிக்கும் மடப்பள்ளியில் நுழைந்தார் பெரிய பெருமாள். அதே நேரம் மூன்றாம் சுற்றின் கோபுரத்தின் இரண்டாம் நிலையில் கீழிருந்து நீண்ட கம்புகளின் துணையோடு முன் இரண்டு மூலைகளிலும் உள்புறமாக ஏணிகளை நிறுத்தி உயரத்தே பரன்கள் அமைத்திருந்தார் பஞ்சு கொண்டான். முன்புற சுவரின் இரண்டாம் நிலை முழுவதும் வீரர்களை நிறுத்தியிருந்தார், கையில் வில்லோடு. நான்காம் சுற்றில் முதல் நிலை கோபுரத்திலேயே வீரர்களை நிறுத்தி அங்கிருந்து தோள்களால் செய்யப்பட்ட பெரிய பைகளை தொங்கவிட்டிருந்தார். நீர் நிரப்பி மேலே அனுப்புவதற்கான ஏற்பாடு அது. சாதா நீரல்ல, அது தாங்கப் போவது கொதிக்கும் வெந்நீர். இரண்டாம் சுற்று தவிர்த்து மற்ற இடங்களில் உள்ள அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டன. நூல் ஏணி போட்டு ஏற முடியும் என நினைக்கும் இடங்களில் மறைவாக 3 வீரர்கள் அம்போடு காத்திருந்தனர். அரங்கனின் கோவிலிற்குள் நுழைவதற்கான வழி ஒன்றுதான் என்பதால் உள்ளிருக்கும் மேலிருக்கும் வீரர்கள் என அத்தனை பேரின் கண்களும் அவ்வழியே மட்டும் பார்த்திருந்தன. வெளியிலிருந்து பார்க்கும்போது இருண்டதோர் பெரும் உருவமாய் நடுவில் மட்டும் விளக்கொளிகளோடு மிரட்சியாய் காட்சியளித்தது திருவரங்க கோயில். உணவு தயாரிக்கப்பட்டு அனைவருக்கும் இலைகளில் வழங்க ஆரம்பிக்கப்படும் அதே வேளையில் சரியாக கோயிலின் முன்னே வந்து நின்றது மாலிக் கபூரின் படை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.